வருமானத்துல ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கிறோம்னு சொல்ற நாம பத்தாவது இடத்துல இருக்கோம். சோ இந்த ஆட்சி திமுக என்பது தமிழர்களை வஞ்சிக்கும் தமிழர் விரோத ஆட்சியாக இருக்கிறது. அதன் முகமூடியாக திரு Udhayanidhi ஸ்டாலின் இருக்கிறார். அதனால திரு amitshah அவரை எதிர்க்கிறார். வெரிஃபிகேஷனை வந்து ஏன் பூத் ஏஜென்ட் போய் தேர்தல் கமிஷனுக்கு உதவுங்க, ஏன் அதை நிறுத்தணும்னு கேக்குறீங்கன்னு சொல்லி செருப்படி கொடுத்திருக்கு எதிர்கட்சிகளுக்கு. எனவே இப்ப இந்த பூத் ஏஜென்ட் எவ்வளவு முக்கியங்கிறத தெரிந்து திரு NainarNagendran தலைவரான பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூத் ஏஜென்ட்டுகளை அந்த கட்சியில திரு ஸ்டாலினுக்கு அடுத்த போஸ்ட்ல இருக்கிறவர் திரு Duraimurugan, எண்பத்தி நாலு வயதாகுது. அவர் என்ன சொல்றார்? Udhayanidhi இல்லை, இன்பநிதி அமைச்சரவையில் நான் அமைச்சராக தொடர விரும்புகிறேன். என் என் இறப்பிற்கு பிறகு என் கல்லறையில் கோபாலபுரத்தின் கொத்தடிமை இறந்தான் என்று எழுதணும்னு. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக ஒரு குடும்பத்தை வளர்க்கும் அறிவற்ற மூட திராவிட பன்னியாரியம் வளர்கிறது எவ்வளவு கெடுதல். அப்ப சங்க இலக்கியத்துல அது முதலாம் படை வீடுன்னு இருக்குது. பத்தாம் நூற்றாண்டுல இருந்து கல்வெட்டு மேலே இருக்கும் சிவன் கோயிலை பத்தி இருக்குது. இருபதாம் நூற்றாண்டுல ஏதோ ஒரு பாட்டுல சிக்கந்தர் மலைன்னு வருதுன்னா ரெண்டாயிரம் வருஷம் ஆதாரம் பெருசா, நூறு வருஷம் ஆதாரம் பெருசா? இந்த திமுக Udhayanidhi என்பது தமிழர் விரோத திராவிட பண்ணையாரியத்தின் ஒரு முகமூடியாக இருக்கிறார். அவரை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக தேவையற்ற பல திட்டங்கள், அவருடைய தோழி ஒரு நடிகைக்காக ஒரு பெரிய ரேஸ் என்ன முன்னூறு கோடி ரூபாய். நீங்க நீங்க பேப்பர் எடுத்து பா பாத்தீங்கன்னா நக்கீரன், ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகைகளில் வாரா வாரம் புதிது புதிதாக ஊழல் வருகிறது. திரு சக்கரபாணி, திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், திரு மூர்த்தி, செந்தில் பாலாஜி. தமிழகத்தை பொறுத்தவரை நல்ல திட்டங்கள் வந்தால் அதை எதிர்ப்பது என்பது அந்நிய மதமாற்ற சக்திகளும் அந்நிய மதமாற்ற சக்திகளின் கைக்கூலிகளுமான மார்க்சிஸ்டுகள், மாவோயிஸ்டுகள் வேலை.
மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வந்து தமிழகம் வந்திருந்தாரு பூத் கமிட்டி மாநாட்டிற்காக. அதுவும் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாடு தென் மாவட்டங்களான திருநெல்வேலியில் நடந்துச்சு. பாஜக தென் மாவட்டங்கள் குறிவைக்க காரணம் என்ன? அதுல amitshah அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினோட கனவு பலிக்காது, உதயநிதியை முதலமைச்சர் ஆக்குன்ற கனவு வந்துட்டு பலிக்கவே பலிக்காது அப்படின்றாரு. உதயநிதியை டார்கெட் பண்ண காரணம் என்ன சார்?
இல்ல, நம்பர் ஒன்னு பூத் கமிட்டிங்கிறது மிக மிக முக்கியம். தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதுல உங்களுக்கு மொத்தம் அறுபத்தி எட்டாயிரம் பூத்து கம்மி பூத்துகள் இருக்குங்கிறாங்க. அதாவது ரஃபா ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு பூத்து வருது. இப்ப ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ஓட்டு என்னமோ இருக்கு. ரஃப்லி ஒரு ஒரு தெருவுல இருபது வீடு, ஒரு வீட்டுக்கு மூணு ஓட்டர்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அறுபது ஓட்டர் வந்து ஒரு தெருக்கு வரும். ரெண்டு தெருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி இருபது வீடு. அப்கோர்ஸ் பிளாட்ஸ் இருந்தா கொஞ்சம் மாறலாம், இது ஒரு தெருலயே வரலாம். இத்தனை பேரையும் தெரிஞ்சா மாதிரி நூறு பேர் நூத்தி இருபது பேரை பேர் சொல்லி தேவப்பிரியா சார் நம்ம கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்கக்கூடியவராக ஒரு ஒரு பூத்திலும் அந்த மக்களை தெரிஞ்சவர்களாக ஒரு பூத்துக்கு பத்து பேர், நூறு பேருக்கு ஒரு ஏஜென்ட் அப்படின்னு போடணும் அப்படிங்கிறது எல்லா கட்சியும் பார்க்கும். கடந்த தேர்தலில், அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக என்பது அரசாங்கத்தை மணி கொழிக்கும் மெஷினாக ஏடிஎம் ஆக மாத்தினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல சென்னை உட்பட பல தொகுதிகளில் அதிமுக கூட சரியாக பூத் ஏஜென்ட் வச்சுக்கல. பாஜக முக்கியமாக சிட்டிகளிலும் ஓரளவுக்கு தென் பகுதிகளில் கிராமங்களிலும் இருந்தது. பட் எல்லா தொகுதியிலையும் அவங்களும் மேனேஜ் பண்ணல. சோ பூத் ஏஜென்ட்டுகள் மிக மிக முக்கியம். ஏன்னா இதுல கள்ள ஓட்டு வேற ஆள் வந்து போட்டாலும் பிரச்சனை இருக்கு. இப்ப நம்ம ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு பாருங்க, அதாவது நாலுல இருந்து ஆறு நாலு மணிக்கு மேல இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வருது. சரி, அந்த நேரத்துல கரெக்டா இப்ப நார்மலா என்ன ஆகும்னா, நீங்க பூத்துக்கு போறீங்க, உங்களுடைய ஓட்டர் ஐடியை எடுத்துட்டு போறீங்க, அதை காட்டுறீங்க, உங்க போட்டோவும் அதுவும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு சார் நானூத்தி எழுபத்தி எட்டாவது நம்பர் தேவப்பிரியா அப்படின்னா அந்த எல்லா கட்சி ஏஜென்ட்டும் பார்த்துப்பாங்க. ஆனா நாலு மணிக்கு மேல கூட்டம் வர வர அந்த போட்டோ வெரிஃபிகேஷன் எல்லாம் குறையக்கூடும். எனவே பூத் ஏஜென்ட்டுகள் வெளியிலேயே கட்சிக்காக அங்க இருக்கிற டேபிள்ல இருக்கிறவங்களே செக் பண்ணி அனுப்பி அந்த அளவுக்கு தெரிஞ்சவங்க இருக்கணும். அதைத்தான் உச்ச நீதிமன்றமும் இன்னைக்கு சொல்லியிருக்கு. நீங்க பீகார்ல நடக்கிற சிறப்பு எஸ்ஐஆர் என்னும் வெரிஃபிகேஷனை வந்து ஏன் பூத் ஏஜென்ட் போய் தேர்தல் கமிஷனுக்கு உதவுங்க, ஏன் அதை நிறுத்தணும்னு கேக்குறீங்கன்னு சொல்லி செருப்படி கொடுத்திருக்கு எதிர்கட்சிகளுக்கு. எனவே இப்ப இந்த பூத் ஏஜென்ட் எவ்வளவு முக்கியங்கிறத தெரிந்து திரு NainarNagendran தலைவரான பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூத் ஏஜென்ட்டுகளை சேர்த்து அங்கங்க நடத்துகிறார். தன்னுடைய மாவட்டத்தில் நடத்துறதுக்கு தலைவரை அழைக்க amitshah வந்திருக்காரு. அதில் அங்க நடந்தது அவருக்கு திருப்தி. ஏன்னா சில முறை பூத் ஏஜென்ட்னு சொல்லி சும்மா தலையை காட்டுவாங்க. அப்படி இல்லாம நிஜமாவே ஒரு ஒரு பூத்துக்கும் விஷயம் தெரிஞ்ச ஆட்களை வைக்கணும், அது முக்கியம். இன்னொன்னு, ஏன் அவர் உதயநிதியை டார்கெட் பண்றாருன்னா, கட்சியில என்ன சார் நடக்குது? அந்த கட்சியில திரு ஸ்டாலினுக்கு அடுத்த போஸ்ட்ல இருக்கிறவர் திரு Duraimurugan, எண்பத்தி நாலு வயதாகுது. அவர் என்ன சொல்றார்? இதை Duraimurugan மீது Udhayanidhi இல்லை, இன்பநிதி அமைச்சரவையில் நான் அமைச்சராக தொடர விரும்புகிறேன். என் என் இறப்பிற்கு பிறகு என் கல்லறையில் கோபாலபுரத்தின் கொத்தடிமை இறந்தான் என்று எழுதணும்னு. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக ஒரு குடும்பத்தை வளர்க்கும் அறிவற்ற மூட திராவிட பன்னியாரியம் வளர்கிறது எவ்வளவு கெடுதல். அதை தாண்டி அவங்க பேசுறதெல்லாம் என்ன இருக்கு? தமிழர்களுடைய முக்கியமான மதங்களான சைவ வைணவத்தை பத்தி பொன்முடி பேசிய அருவருப்பான கீழ்த்தரமான தரக்குறைவான வாதங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அதை ஹைகோர்ட் கேட்டுட்டு இருக்கு. எனவே இதை ஓரளவுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் த எதிர்கட்சியில இருந்தப்ப ஏதோ ஓரிரு முறை தவிர அதிகமாக இத மதங்களை தாக்கியது, இந்து மதத்தை தாக்கியது குறைவு. ஆனா இந்த Udhayanidhi ஸ்டாலின் என்ன பண்ணாரு? சனாதனத்தை இழிவா பேசினது. அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்களை மிகவும் தரக்குறைவாக கீழ்த்தரமாக பேசியிருப்பார். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அதிமுக இந்த அளவுக்கு சீட்டு வாங்கியதுக்கு காரணமே திரு ஆ ராசா போன்றவர்கள் எடப்பாடியுடைய அம்மாவை எல்லாம் குறித்து இழிவாக பேசியது. எனவே இப்படி இவங்க கீழ்த்தரமாக பேச பேச பேச, இன்னும் சொல்ல போனால் மத்திய பிரதேசத்துல இண்டி கூட்டணி நடக்க இருந்த நேரத்தில் அந்த அதற்கு கொஞ்சம் முன்னாடி தான் திரு Udhayanidhi ஸ்டாலின் பேசினார். அந்த வீடியோவை எடுத்து அதை இது ஹிந்தி சப்டைட்டிலோட போட அங்க இண்டி கூட்டணியே கேன்சல் பண்ணார் அன்னைக்கு காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்தவர். எனவே இன்னைக்கு தேதிக்கு Udhayanidhi யை எல்லா பரம்பரை கட்சிகளும் பரிவார் பார்ட்டியும் இதுல அவங்க பேரம் வரணுங்கிறதுக்காக மாநிலம் குட்டிச்சவரா ஆனாலும் பரவாயில்ல, இலவசங்கள், தேவையற்ற திட்டங்கள், அது தவிர மதவாதம், பிளவுவாதம். இப்ப என்ன பேசுறாரு ஸ்டாலின்? ரெண்டு நாள் முன்னாடி மைனாரிட்டிக்கு எதிராக பிளவுவாதம் பரப்பப்படுகிறது. எதுங்க பிளவுவாதம்? மைனாரிட்டிங்க பாதுகாப்பா இல்லைன்னா உங்க ஆட்சி சரியில்லையா? இல்ல தமிழர்கள் மைனாரிட்டிகளை துன்புறுத்துறாங்களா? எது உண்மை? நீங்க தான் நாலு வருஷமா ஆட்சியில இருக்கீங்க. அப்போ ஆனா அதே திருப்பரங்குன்றம் விஷயத்துல என்ன ஆகுது? நீங்க அறிக்கை கொடுக்குறீங்க, அந்த மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு பேர் இருக்குன்னு. சங்க இலக்கியத்துல அது முதலாம் படை வீடுன்னு இருக்குது. பத்தாம் நூற்றாண்டுல இருந்து கல்வெட்டு மேலே இருக்கும் சிவன் கோயிலை பத்தி இருக்குது. இருபதாம் நூற்றாண்டுல ஏதோ ஒரு பாட்டுல சிக்கந்தர் மலைன்னு வருதுன்னா ரெண்டாயிரம் வருஷம் ஆதாரம் பெருசா, நூறு வருஷம் ஆதாரம் பெருசா? தயவு செய்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பு லண்டன் பிரிவியூ கவுன்சில் சொல்லி இருக்கிறது, என்டையர் மலை மற்றும் அந்த கிரிவல பாதை நான்கு மாட வீதிகளுமே திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தம், கோவில் முருகர் கோவிலுக்கு சொந்தம். ஆனால் அங்கே பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பம் அல்லது மத்திய பகுதியிலிருந்து அங்கே ஏதோ ஒரு சமாதியை சிக்கந்தர் பாதுஷா மசூதி என்று சொல்கிறீர்கள். அதை தேவஸ்தானம் எந்த விதத்திலும் ஆட்சேபிக்காத வகையில் சாதாரண தொழுகை மட்டும் நடத்துங்கள். அப்படிதான் அதை ப்ரோராட்டா மெயின்டைன் பண்ணணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நியூஸ் ஐ மீன் தீர்ப்பு. ஆனால் திமுக ஆட்சி வந்து இந்துக்கள் தமிழர்களின் வழிபாட்டை சிதைக்கும் வழியில் அங்க என்வி சாப்பிடணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனவே இந்த திமுக Udhayanidhi என்பது தமிழர் விரோத திராவிட பண்ணையாரியத்தின் ஒரு முகமூடியாக இருக்கிறார். அவரை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக தேவையற்ற பல திட்டங்கள், அவருடைய தோழி ஒரு நடிகைக்காக ஒரு பெரிய ரேஸ் என்ன முன்னூறு கோடி ரூபாய் சென்னையில் வீணடிக்கப்பட்டது.
உட்காந்துட்டு ஃபார்முலா போர் ரேசிங்னு சொல்லிட்டு. எனவே இந்த ஆட்சி வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்தியாவிலேயே வள மிக செல்வமுள்ள மாநிலங்களில் மிக குறைவாக கட்டுமான செலவிற்கு, மாநிலத்தின் முன்னேற்ற ரோடு போன்ற ப்ராஜெக்ட் செலவுகளுக்கு குறைவாக செலவிடுகிறது. பத்தாவது இடத்தில் இருக்கிறது. வருமானத்துல ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கிறோம்னு சொல்ற நாம பத்தாவது இடத்துல இருக்கோம். சோ இந்த ஆட்சி திமுக என்பது தமிழர்களை வஞ்சிக்கும் தமிழர் விரோத ஆட்சியாக இருக்கிறது. அதன் முகமூடியாக திரு Udhayanidhi ஸ்டாலின் இருக்கிறார். அதனால திரு amitshah அவரை எதிர்க்கிறார்.
அமலாக்கத்துறை பல இடங்கள்ல சோதனை நடத்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா, அதோட சோதனை தாக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிருக்கு, அப்படியே சைலண்ட் ஆகி விட்டது. ஏன்னா முதல்ல ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போய் சந்திச்சிருந்தாரு அப்படின்லாம் சொல்லி மேடையில விஜய் அவர்கள் பேசும்போது மாநாட்டில் பேசியிருக்காரு. அது போலதான் இங்க அமலாக்கத்துறை செயல்படுகிறதா சார்?
இல்ல, முதல்ல அமலாத்த அமலாக்கத்துறையோ சிபிஐயோ ஐடியோ ஒரு ரெய்டு வருதுன்னா அதுக்கு குறைந்தபட்சம் ரெண்டுல இருந்து மூணு மாசம் முன்னாடி பல்வேறு டேட்டாக்களை எடுத்துட்டு தான் வர முடியும். சும்மா போயிட்டு யார் வீட்டுக்குள்ளாம் போய் தட்டினீங்கன்னா பிரச்சனைகள் வரும். இப்பவுமே கூட அமலா அதாவது சிபிஐ ரெய்டு போன, அதாவது போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் இருந்தா உங்களை விசாரிக்கலாம். சிபிஐ ஸ்பெசிபிக் குற்றத்துக்கு உள்ள சம்பந்தப்பட்ட எல்லாரையும் விசாரிக்கலாம். ஆனால் சிபிஐயை அழைக்கும் உரிமை மாநில அரசிற்கும் ஹைகோர்ட் அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு என்ற தீர்ப்புகள் வந்த பிறகு ஏற்கனவே ஒரு குற்றத்தில் எஃப்ஐஆர் இருந்து அந்த குற்றம் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றத்தை குற்ற அட்டவணையில் உள்ள குற்றமாக பிரெடிகேட் அஃபென்ஸாக இருந்தால் அதிலிருந்து வந்த பணத்தை எடுத்து முறைகேடாக மேலும் பெருக்கப்பட்டுள்ளது, மணி லாண்டரிங் நடந்திருக்குன்ற சந்தேகம் இருந்தால் மட்டுமே தான் இடி உள்ள வர முடியும். ஸோ ஏற்கனவே எஃப்ஐஆர் இருந்தா தான் வர முடியும். அப்ப கூட ஏன் எதுக்காக டாஸ்மாக் ஆபீஸ்க்குள்ள போனீங்க, எதுக்காக திரு பாஸ்கர் Udhayanidhi உடைய அன்பு தம்பி இது ஆகாஷ் பாஸ்கர் வீட்டை பூட்டினீங்க, இப்படின்லாம் கேஸ் போட பல பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. எதிர்கட்சிகள் நாங்க ஊழல் செய்வோம், இது எங்க ஊரு, ஊழல் செய்யலாம், ஆனா ஒரு தட்டி கேட்க கூடாது அப்படின்னு இதை கோர்ட்டையே கிட்டத்தட்ட இது ஒரு அதுக்கு பேர் என்ன சொல்றது, பயமுறுத்துதல் என்பதை விட கோர்ட்டை மிக மிக அதிகமாக வருமானம் பெறும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வந்து பேசுவதற்கு ஐம்பது லட்சம் ரூபாயும் அதற்கு அதிகமாக வாங்கும் வக்கீல்களை வச்சு போ கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டையே இன்டிமிடேட் பண்ணி பல தீர்ப்புகளை வாங்குறாங்க. எனவே இடி மெதுவாத்தான் வர முடியும். உதாரணமாக திரு M A M A K Panneerselvam கேஸ்ல அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமான சே சொத்து சேர்த்த வழக்குல கீழ் நீதிமன்றத்துல போய் இவங்க தப்பு வச்சாங்க. ஆனால் சென்னை உயர் நீதிமன்றத்துல அந்த முறையே தவறாக இருக்கிறது, மறு விசாரணை ஆறு மாசத்துல முடிக்கணும்னு ஒண்ணு உச்ச நீதிமன்றத்துல போய் ஸ்டே கேட்டா அவங்க ஜஸ்ட் புரட்டி பார்த்துட்டு, சார் அக்ரிகல்ச்சர்ல விவசாயத்துல ரெண்டு கோடி சம்பாதிச்சேன்றீங்களே, இத பத்தி என்ன சொல்றது அப்படின்னு கேட்ட உடனே இத உச்ச நீதிமன்ற தீர்ப்புல வந்துருச்சுன்னா கீழ் நீதிமன்றம் இன்னும் மோசமா பார்க்கும்னு சொல்லிட்டு நாங்களே வித்ட்ரா பண்ணிக்கிறோம்ட்டாங்க. ஆனால் அதே நேரத்துல திரு ஐ பெரியசாமி வழக்குல ஸ்டே கொடுத்திருக்காங்க. இதுதான் பிரச்சனை. நீதிமன்றங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அதிகமாக உங்களுக்கு இது கொடுக்கணும், வாய்ப்பு தரணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. உதாரணமாக இது நம்ம கனிம வள கொள்ளை கிரானைட் ஊழல்ல இருநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் திரு அழகிரி மூக்க அழகிரி மகன் தயாநிதி அழகிரியுடைய சொத்துக்கள் இடி முடக்கி இருக்கு. ஆனால் அது மறு விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ரெண்டு நீதிபதிகள் மாறி மாறி தீர்ப்பு கொடுத்தாங்க. ஒரு நீதிபதி அதை இனி மீண்டும் விசாரணை தேவையில்லை, வழக்கை தொடரலாம். ஆனால் முக்கியமான நீதிபதியான திரு ஜி ஆர் சுவாமிநாதன் இல்லை இன்னொரு முறை விசாரிக்கலான்னு திமுக ஆதரவா கொடுத்திருக்கார். அவரை பொறுத்தவரை ஒரு பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு வாய்ப்புன்னு பார்ப்பார். சோ தீர்ப்புகள் எப்படி வருதுங்கிறத பொறுத்து இருக்கிறப்ப இடி கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது. ஆனாலும் பல நீங்க நீங்க பேப்பர் எடுத்து பா பாத்தீங்கன்னா நக்கீரன், ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகைகளில் வாரா வாரம் புதிது புதிதாக ஊழல் வருகிறது. திரு சக்கரபாணி, திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், திரு மூர்த்தி, செந்தில் பாலாஜி, சென்னை கார்பரேஷன்ல ஒரு டெண்டர், நாளைக்கு டெண்டர்னு இன்னைக்கு பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுல சைட் இன்ஸ்பெக்ஷன் சர்டிபிகேட் அங்க சைட் இன்ஜினியர்ட்ட வாங்கணுமா? அவர் அன்னைக்கு இல்லாமையே இருப்பாரு. அது அதாவது டெண்டர் ரூல்ஸ் படி குறைந்தபட்சம் பதினைந்து நாட்கள் முதல் முப்பது நாட்கள் கழிச்சு தான் ஒரு டெண்டரையே வைக்க முடியும். ஆனா ஒரே நாள்ல, அதுவும் இந்த மாதிரி கண்டிஷனோட டெண்டர் விடுறாங்க. ஒரே நாள்ல பதினஞ்சு டெண்டர், ஏற்கனவே முடிஞ்ச வேலைக்கு டெண்டர் விட்டுட்டு விட்டுட்டு அப்புறம் கேன்சல் ஆச்சு. இது போல சென்னை கார்பரேஷன்ல நடக்குது. அதே போல நமது இது இந்து சமய அறநிலைத்துறை கோயில் காசுல கல்யாண மண்டபம் கட்டக்கூடாது, கோயில் காசு பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில் காசை எடுத்து ஊட்டியில வந்து சொகுசு இது வில்லா கட்டுறேன் அப்படின்னு போனதுக்கெல்லாம் ஸ்டே கொடுத்திருக்காங்க. கூடுவாஞ்சேரியில கோவில் காசில் ஒரு வர்த்தக இது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன்னு கோயில் காசு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கிடையாது, அவை அப்படி கட்டின பில்டிங்கை கூட கோசாலைக்கு பயன்படுத்துங்கள் என்ற தீர்ப்பை எதிர்த்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வக்கீல வச்சுட்டு போனப்ப கூட இதை நாங்கள் மேல் விசாரணை செய்ய விரும்பவில்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அனுப்பிச்சிருச்சு. சி பி மத்திய பாஜக அரசு இடியுடைய வக்கீல்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இனி இனிமேலும் பல வழக்குகள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வழக்குல அந்த வழக்குக்கு தான் ஸ்டே. ஏற்கனவே இடி ரெய்டு போய் எடுத்த விஷயங்களை எல்லாம் சரிபார்க்கலாம். நான் எனக்கு வந்த செய்திப்படியாக வால்பாறையில் உள்ள முடிஸ் குரூப் எனப்படும் பாம்பே பர் பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனம் எனும் நஸ்லி வாடியாவிற்கு சொந்தமான நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் டீ எஸ்டேட்டை முதல் குடும்பம் வாங்கிடுச்சுன்றாங்க. இது ஈசிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் சொல்றாங்க. அப்படின்னா இதையெல்லாம் இடி எடுத்துக்கிட்டா இதுக்கு எங்க இருந்து வருமானம் வந்துச்சு இப்படின்னு பார்த்தாலே போதும். ஆனாலும் பிரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா பின்னி வழக்கில் பின்னி மில் லேண்ட்ல ஒரு பதிமூணு ஏக்கரை நாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் போடுறதுக்கு கார்பரேஷன் மற்றும் உள்ளூர் எம்பி எம்எல்ஏ, அதுல பி கே எஸ்ன்னு அன்னைக்கு எதிர்கட்சியாக எம்எல்ஏ இருந்த பி கே எஸ் எம்எல்ஏன்னு போட்டிருந்தது. எல்லோருக்கும் ஐம்பது கோடி வரை லஞ்சம் கொடுத்தோன்னா ஐடில லேண்ட்மார்க் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் கொடுத்த அபிடவிட்ல இருக்கு. ஆனால் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கோர்ட்ல போய் இந்த வழக்கில் மேல் நாங்கள் விசாரித்தால் எந்த ஆதாரமும் கிடைக்க மாட்டேன் என்பதால் இந்த வழக்கை மூடுகிறோம் அப்படின்னு மூடுறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. அப்ப அந்த வழக்குல இடி ரெய்ட்ல லேண்ட்மார்க் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இருநூத்தி எண்பது கோடி மொரீஷியஸ்ல இருந்து மணி லாண்டர் ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. மணி லாண்டரிங் நடந்தால் கூட பிரெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்னா அந்த வழக்கை இடி தொடர முடியவில்லை. இந்த மாதிரி வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். இதுக்குத்தான் இப்போ அமெண்ட்மெண்ட் நூத்தி முப்பதுன்னு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. ஒருவர் ஒரு வழக்கில் முப்பது நாட்களுக்கு அதிகமாக இருந்தால், சிறையில் இருந்தால் பதவி நீக்கம்னு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வந்த ஒரு தீர்ப்பு, லில்லி தாமஸ் என்ற வழக்கில் உயர்நீதி உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல தான் ரெண்டு வருஷத்துக்கு மேல ஒருத்தர் தண்டனை பெற்றால் அவர் பதவியில் தொடர முடியாது. இதை தடுக்கிறதுக்கு ஒரு பில்ல அன்னைக்கு மன்மோகன் சிங் ஆட்சி கொண்டு வந்தப்ப திரு ராகுல் காந்தி அந்த பில்லை கிழிச்சு போட்டார். இது எதுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்புன்னு. ஆனால் இன்னைக்கு அவரே மோடி என்ற பெயர் கொண்டவர்கள் எல்லாம் திருடர்கள் என ஒரு பிற்படுத்தப்பட்ட ஜாதியினை இழிவாக பேசிய வழக்கில் இரண்டு ஆண்டுக்கும் மேலாக சிறை தண்டனை பெற்று அதுக்கு தடையில ஸ்டேல ஜாமீன்ல இருக்கார். எனவே எதிர்கட்சிகள் மிக பணக்கார வக்கீல்களை வைத்துக் கொண்டு ஜெயிப்பதால் இடி சற்றே தாமதமாகிறது. ஆனால் அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் ஏற்கனவே எட்டு தமிழக அமைச்சர்கள் வருமானத்துக்கு அதிகமான சொத்து வழக்குகள் இருக்கிறது. மேலும் நாலைந்து அமைச்சர்கள், எட்டு எம்பிக்கள் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. இது எல்லாம் நிச்சயமாக வேகமாக வரும்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்துட்டு அனுமதிக்க மாட்டோம், நாங்க ரத்து செய்யறோம்னு சொல்லி நீ தமிழக அரசு சார்பில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்களே, அங்க ஒப்புதல் கொடுத்து தமிழக அரசு தான் இப்ப ஏன் திடீர்னு பேக் வாங்குறாங்க சார்?
தமிழகத்தை பொறுத்தவரை நல்ல திட்டங்கள் வந்தால் அதை எதிர்ப்பது என்பது அந்நிய மதமாற்ற சக்திகளும் அந்நிய மதமாற்ற சக்திகளின் கைக்கூலிகளுமான மார்க்சிஸ்டுகள், மாவோயிஸ்டுகள் வேலை. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் குளச்சல் துறைமுகத்தை விரி விரிவாக்கம் செய்ய மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும்ங்கிறார். குளச்சல்ல bjp ஆட்சி இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்கில் அன்றைக்கு எம்பியாக தேர்ந்த கன்னியாகுமரியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு மந்திரியாக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தேழாயிரம் கோடிக்கு திட்டம் போட்டார். ஆனால் இங்க ஜெகத் காஸ்பர் போன்ற அமெரிக்காவில் ஹவாலா மற்றும் ஆயுத கடத்தல் செய்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டு தப்பித்த ஜெகத் காஸ்பர் ராஜ் என்ற பாதிரி தூண்ட அந்த திட்டம் இங்கிருந்து போய் இன்னைக்கு திருவனந்தபுரத்துல பக்கத்துல விழிஞ்சம் என்ற போர்ட்டு அதானியால் கட்டப்பட்டுள்ளது. முந்தா நேற்றுக்கு தான் திரு பினராயி விஜயன் மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர் அதற்குரிய லாஜிஸ்டிக் பார்க்குக்கு அடிக்கல் நாட்டுறார். ஒரு ஒரு மாதம் முன்னாடி பாத்தீங்கன்னா விழிஞ்சம் துறைமுகத்துக்கு ஒரே ஒரு கப்பல் இருபதாயிரம் கண்டெய்னர்களை ஏற்றும் அளவிற்கு பெரிய கப்பல். இது வந்து நம்ம சீமான் செபாஸ்டியன் சைமன் சொன்ன மாதிரி அறுபதாயிரம் யானையை ஒரு கப்பல்ல கொண்டு போன கதை இல்லை. இது பேப்பர் நீங்க தேடினா வரும். இருபதாயிரம் கண்டெய்னரை ஏத்துறது. இரு ஒரு கண்டெய்னர்ல மேனுபேக்சரிங் குட்ஸ ஏத்தணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து ரெண்டு மாசம் ப்ரொடக்ஷன் பண்ணாதான் ஏறும். அப்பன்னா இருபதாயிரம் கண்டெய்னர் ரொப்பறதுக்கு எத்தனை ஃபேக்டரியில இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், இங்க இருக்கிற சாதாரண பொருளுக்கு வேல்யூ அடிஷன் ஆகி எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும். அதுல ஏ ஒரு கண்டெய்னர்ல ஈவன் கிரேனை வச்சு ஏத்தினாலும் கிட்டத்தட்ட ஒரு கண்டெய்னருக்கு அஞ்சு பேர் நாலு பேர் ஏத்தணும் இறக்கணும். இத்தனை பேருக்கு வேலை நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்காம அந்த திட்டம் இன்னைக்கு கேரளால நடந்துட்டு இருக்கு. இப்போ இப்ப கிள குளைச்சல் வேணுங்கிறாங்க. இந்த எட்டு வழிச்சாலையை திமுக இன்னைக்கு எதிர்த்துச்சு, இன்னைக்கு அவங்களே அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதே போல ரெண்டாவது ஏர்போர்ட் எங்க கொண்டு வருதுங்கிறத எதிர்த்துட்டு இருந்தவங்க இப்ப இன்னைக்கு வரைக்கும் நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. பரந்தூரை இன்னும் அந்த நிலத்தை இவங்க வாங்கி தரல. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு சூலூர் எக்ஸ்பான்ஷனுக்கு இன்னும் முழுமையா வாங்கி தரல. சரி, இவர் போய் ஏதாவது வெளிநாட்டுக்கு போய் இது கொண்டு வந்திருக்காரான்னு பாத்தீங்கன்னா, இவர் போய் பர்னிச்சர் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில எங்க அடிக்கல் நட்டினாரோ இன்னும் அது அந்த அடிக்கல் நாட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபேக்டரி அங்க வரல. அதுக்கப்புறமாக பாத்தீங்கன்னா துபாயில போய் ஏதோ ஸ்டீல் கம்பெனியோட போட்டு இவர் ஒப்பு ஒப்பந்தம் போட்டு வந்தார். கடைசியில பார்த்தா அந்த ஸ்டீல் கம்பெனியில Udhayanidhi ஃபவுண்டேஷன் இருக்கிற அதே இடத்துல அந்த கம்பெனி இருக்குன்னு வருது. அதுல முதலில் திரு Udhayanidhi யும் பிறகு அன்பில் மகேஷும் தற்போது இது எம் எம் அப்துல்லாவும் டைரக்டருங்கிறாங்க. இவங்க பணத்தையே அங்கிருந்து கொண்டு வருவாங்களா? எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் துபாயில இருந்து வரல, ஜப்பான்ல இருந்து வரல, ஸ்பெயின்ல இருந்து வரல. ஒரே ஒண்ணு வியட்நாம்ல இருந்து ஒரு அந்த இவி ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ஆனா அந்த இவி பதினஞ்சாயிரம் கோடி போடுவேன்னு சொன்னாங்க வியட்நாமை சேர்ந்த அந்த கம்பெனி. இது வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி இருபது கோடி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எண்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு பிஒய்டி, அதாவது பத்து billion electronic vehicle production unit இங்க வர்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணப்போ இவங்க சரியான ஒத்துழைப்பு கிடைக்காம அது ஹைதராபாத்துக்கு போயிடுச்சு. எனவே தமிழகத்தில் எந்த ப்ராஜெக்டையும் எதிர்க்கிறதுன்னு வச்சுக்கிட்டா ஒன்னும் பண்ண முடியாது. சரி, பெட்ரோல் இருக்கிறதுனாலதான், அது நம்ம கிட்ட இல்லைன்னாலும் ரஷ்யா கொடுத்ததை வாங்கியதால் தான் இந்தியா கடந்த மூணு வருஷங்களாக இத்தனை போரின் போது விலையேற்றம் இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம tamilnadu பக்கத்துல கிடைச்சதுன்னு சொன்னால் அதுல இருந்து நமக்கு ஜிஎஸ்டி போன்றவைகளும் வரும், நமக்கு மேலும் செல்வம் பெருகும், எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்கும். அப்படி இருக்க அந்நிய மதமாற்ற சர்ச்சுகளும் மாவோயிஸ்டுகளும் எதிர்ப்பதால் தமிழர்களுக்குத்தான் நஷ்டம்.